Hi friends, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களோட கூட இருப்பார்.
ஆமென்.
ஆமென். இந்த மே மாசத்தின் கடைசி நாட்களிலே நீங்க பயப்படாதீங்க, உங்களோட கூட கர்த்தர் இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட், 1ஆம் தேதி காலையில் வரைக்கும் காலையில 5:30 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் நம்மளுடைய காலையில B2B Family இந்த YouTube சேனல்ல நம்ம மார்னிங் ப்ரேயர் நடத்தி கொண்டு இருக்கிறோம்.
ஆமென்.
எனவே அந்த ஜெபத்துல இணைந்து கொள்ளுங்க. உங்களுக்கு கீழே விழுகாமல் பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறபடியால் அந்த ஜெபத்துல இணைஞ்சு கொள்ளும் பொழுது நீங்க எந்த காரியத்திலும் கீழே விழுகாம உங்களை நிலைத்திருக்க கர்த்தர் கிருபை செய்வார்.
சரி
எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, இந்த மாதத்துடைய கடைசி நாட்கள்ல வந்து நம்ம நின்று கொண்டிருக்கிறோம். இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு அதிசயம் செய்ய அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார்.
Yes. Amen.
நீங்க ஜெபிச்ச ஜெபத்திற்கும், நீங்க போட்ட உபவாசத்திற்கும், நீங்க வடித்த கண்ணீருக்கும் பதில் கொடுக்காம அப்பா போகவே மாட்டார்.
Thank you, Father. Thank you.
நீங்க கேட்ட அனைத்து காரியங்களுக்கும் அவர் பதில் கொடுப்பார்.
Amen.
யோபுடைய வாழ்க்கையில கூட நாட்கள் கடந்தாலும் கர்த்தர் செய்த அற்புதம் ரெட்டிப்பானதா இருந்துச்சு அவருடைய வாழ்க்கையில. இன்னைக்கு உங்க நாட்கள்ல கூட கர்த்தர் ஒருவேளை இந்த மாதத்துல கடைசி நாட்கள்ல நிற்கலாம். நாட்கள் கடந்து போய் கடந்து போய் அப்படியே கடைசி நாள்ல வந்து நிக்கலாம். ஆனா கர்த்தர் செய்யற அற்புதம் கடைசியில செய்யறது என்னைக்குமே கர்த்தர் ரெட்டிப்பாகவும் 1000 மடங்காகவும் கர்த்தர் செய்ய ஆரம்பிப்பார். இன்னைக்கு இந்த என்னோட கூட லைவ்ல இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் அபிஷேகம் பண்ண ஆசைப்படுகிறாரு.
Amen. Amen.
என்ன அபிஷேகம்னா, இந்த கடைசி நேரத்துல வந்தவனுக்கும் கர்த்தர் கூலி கொடுத்தாரு இல்லையா, அதுதாங்க இந்த கடைசி நாள்ல அப்பான்னு நீங்க தேடி இந்த ஃபெய்த் கிளினிக்ல வந்து ஜாயின் பண்ணிருக்கிறீங்க. எத்தனையோ வேலை இருந்தாலும், எத்தனையோ நீங்க வேதனையோடு இருந்தாலும், உங்களை பார்க்க எத்தனையோ பேர் வெயிட் பண்ணி கொண்டு இருந்தாலும், கர்த்தர் தான் முக்கியம் என்று இந்த ஃபெய்த் கிளினிக்ல நீங்க இணைந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்கறீங்க இல்லையா, இந்த மாதத்துல அநேகருக்கு ஜெபித்து அவர்கள் வாங்கின நன்மைகளை பார்க்கிலும் உங்களுக்கு கர்த்தர் அதிக நன்மையை கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். சொல்லுங்க, இந்த கடைசி நாட்கள்ல, இந்த மாதத்துடைய கடைசி நாட்கள்ல நான் பெரிய நன்மையை பெற்றுக்கொள்ள போகிறேன்.
Amen. இந்த கடைசி நாட்கள்ல, இந்த மாதத்தின் கடைசி நாளிலே நான் பெரிய நன்மையை பெற்றுக்கொள்ள போகிறேன்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென். நான் விசுவாசி.
எத்தனை பேர் நம்புறீங்க? உங்க அப்பா உங்களுக்கு நன்மையை கொடுக்க போகிறார்.
எஸ்.
ஆமென்.
ஆமென்.
வேதம் சொல்லுகிறது, யோபு 5ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை வாசிக்கிறேன். பஞ்ச காலத்திலே அவர் உம்மை பஞ்சத்துக்கு உம்மை மரணத்துக்கும் நீங்களாக்குவார்.
ஆமென்.
முதல் காரியம் கர்த்தர் சொல்றாரு, உன்னுடைய பஞ்சத்திலிருந்து உன்னை நான் வெளியே கொண்டு வர போகிறேன்.
Thank you.
சொல்லுங்க, என்னுடைய பஞ்ச நாட்கள் முடிய போகிறது.
என் பஞ்ச நாட்கள் முடிய போகிறது.
பஞ்சம் என்பது யோபுடைய நாட்கள்ல ஏன் ஆண்டவர் இத ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இந்த இக்கட்டுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் ஏன் இதை சொல்றாருன்னா, யோபு தன்னுடைய வாழ்க்கையில பஞ்சம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை அனுபவிச்சதே இல்லை. ஏன்னா அவர்கிட்ட எல்லாமே பூரணமாக இருந்தது, எல்லாமே தகுதிக்கு மிஞ்சி இருந்தது. அநேக நன்மைகள் யோபு இருந்தும் பிசாசு அதை பறித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா என்ன நடந்ததுன்னா, கர்த்தர் சொல்றாரு, மகனே, உன் பஞ்சத்துல ஒன்றுமில்லாத நேரத்துல நான் உன்னை மரணத்துக்கு நான் விலக்கி உன்னை பாதுகாப்பேன். இன்னைக்கு உங்களை கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், மகளே, உன்னை நான் அநேக காரியத்திலிருந்து, அநேக மரண பள்ளத்தாக்குல இருந்து, மரணத்தின் சூழ்நிலைகள்ல இருந்து உன்னை இந்த 2 நாட்களுக்குள்ளாக நான் விலக்கி பாதுகாக்க போகிறேன்.
ஆமென்.
கர்த்தரால செய்ய முடியாத காரியம்ன்றது எதுவுமே இல்லைங்க.
ஹல்லேலூயா.
ஆமென். உங்களுக்காக ஆண்டவர் காலங்களை மாற்றுவார். உங்களுக்காக தேவ தூதர்களை கட்டவிழ்ப்பார். உங்களுக்காக தேவன் கட்டளைகளை பிறப்பிப்பார். ஆண்டவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். சொல்லுங்க, இயேசுவே, நீங்க சகலத்தையும் செய்ய போறீங்கப்பா.
ஆமென். இயேசுவே, சகலத்தையும் செய்ய போகிறீங்கப்பா.
ஆமென். சோ முதல் காரியம், உங்க பஞ்ச சூழ்நிலை மாறும்.
ஆமென்.
உங்க பர்ஸ் ஒரு வேளை எம்டியா இருக்கலாம். நான் என்ன பண்ண போறேன் ஆண்டவரே என்ற வேதனையோடு இருக்கலாம். கர்த்தர் உங்க பஞ்சத்தை மாற்றுவார். அடுத்ததாக கர்த்தர் சொல்லுகிறார், இரண்டாவதாக, யுத்தத்தில் பட்டயத்தின் வெட்டுக்கு விலக்கி மீட்பார். சில போராட்டம், சில யுத்தம் மனிதர்களின் நிமித்தமாக ஒரு வேளை வந்திருக்கலாம், இல்லாட்டி பிசாசு நிமித்தமாக வந்திருக்கலாம், இல்ல நீங்க கூட பாவத்துல விழுந்து வந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இந்த பஞ்சத்திலிருந்து உங்களை விலக்கி பாதுகாக்க போகிறேன்.
ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் பாதுகாக்கிற தேவன்ங்க. உங்களுடைய இக்கட்டுல உங்களை கைவிடுகிற தேவன் அல்ல. உங்களை வந்து நீங்க கெடோ கெட்டு போப்பா, நான் என்ன பண்ண முடியும், நீ முதல் ஒழுங்கா ஜெபம் பண்ணல, இல்லைன்னா நீ வந்து எனக்கு ஒழுங்கா கீழ்ப்படியல அப்படின்னு கர்த்தர் கைவிட மாட்டார்.
Excuse me.
ஒரு தகப்பன் தான் பிள்ளைய வந்து கரம் பிடிச்சு நடத்துவது போல உங்களை நிச்சயம் நடத்துவார்.
ஆமென்.
நான் விசுவாசிக்கிறேன், நீங்க ஜெபித்த ஒவ்வொரு ஜெபங்களுக்கும், நீங்க கர்த்தரை தேடுகிற ஒவ்வொரு நாட்களுக்கும் இனி வருகிற நாட்கள் உங்களுக்கு பலன் உண்டாகிற நாட்களாக இருக்க போகிறது. ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, இது என்னுடைய பலனின் நாட்கள்.
இதனுடைய பலனின் நாட்கள்.
இது உங்களுடைய பழி வாங்குற நாட்கள் அல்ல, இது உங்களுடைய பலனின் நாட்களாக இருக்கிறது.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது பாஸ்டர், யுத்தத்துல உன்னை நான் பாதுகாப்பேன்.
ஆமென்.
உங்களுடைய போராட்டத்துல, உங்களுடைய ஆவிக்குரிய யுத்தத்துல, உங்களுடைய மனுஷன் உங்களுக்கு விரோதமாய் செய்கிற போராட்டத்துல கர்த்தர் இன்றைக்கு ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண போகிறாரு.
ஆமென்.
நீங்க மனுஷனுடைய போராடி போராடி போதும் ஆண்டவரே என்று நீங்க சொல்லலாம். வேதனையோடு கூட இருக்கலாம், உங்க இருதயம் உடைக்கப்பட்டு கூட இருக்கலாம். ஆண்டவரே, நான் எவ்வளவோ கஷ்டப்படுறேன், ஆனா இந்த பிசாசோட போராட்டம் மாத்திரம் என்னை விட்டு விலகவே மாட்டேங்குது என்று சொல்லி வேதனையோடு இருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் இந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைந்த என் அன்பு சொந்தங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், இந்த யுத்தத்திலிருந்து நீங்க வெளியே வர போகிறீங்க. ஆமென்.
ஆமென்.
இந்த யுத்தம் உங்களை மேற்கொள்ளாது, நீங்க யுத்தத்தை மேற்கொள்ள போகிறீங்க. சொல்லுங்க, இந்த யுத்தத்துல நான் ஜெயிக்க போகிறேன்.
ஹல்லேலூயா. இந்த யுத்தத்தில் நான் ஜெயிக்க போகிறேன்.
I am going to win this battle.
I am going to win in this battle.
இந்த மே மாதம் நீங்க தோல்வியோட முடிக்க மாட்டீங்க.
Thank you, Pa.
இந்த மே மாதத்தை உங்களுடைய எல்லா யுத்தத்தையும் ஜெயம் பெற்றவர்களாய் நீங்கள் முடிக்க போகிறீர்கள். ஆமென்.
Amen.
கர்த்தர் உங்களை பார்க்கும்போது எப்படி பார்க்கிறார்னா, தன்னுடைய சொந்த பிள்ளையா பாக்குறாரு. நீங்க தோத்து போகிறத ஆண்டவர் விரும்ப மாட்டாரு. நீங்க ஒன்றுமில்லாம இந்த மாதத்தை முடிக்க கர்த்தர் விரும்ப மாட்டாரு. உங்களுக்காக கர்த்தர் போராடி கொண்டிருக்கிறார். நீங்க கூட சொல்லலாம், நான் தோத்துருவனா ஆண்டவரே, இந்த மாதத்தை திரும்ப ஒண்ணுமில்லாம தான் முடிக்க போறேனா? நீங்க விரும்புறத காட்டிலும், நீங்க உங்க கணவருக்காக ஜெபிக்கிறத காட்டிலும், உங்க கணவர் உங்க மனைவிக்காக நீங்க ஜெபிக்கிறத காட்டிலும் ஆண்டவர் உங்களை நீங்க ஜெயிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்.
ஆமென்.
அதுக்குதான் இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களோடு கூட பேசுகிறார். நீங்க தற்செயலா இணையில சும்மா இந்த ஸ்க்ரோல் பண்ணும்போது வந்து ஜாயின் பண்ணல, கர்த்தர் உங்களோடு தெளிவா பேசுறார். மகனே, நீ ஜெயிக்க வேண்டும் என்று விரும்புகிற, நீ தோத்து போக வேண்டும் என்று கர்த்தர் விரும்ப மாட்டார். ஆமென். சொல்லுங்க, இயேசுவுடைய பலத்தால் நான் தோத்து போக மாட்டேன்.
இயேசுவின் பலத்தால் நான் தோத்து போக மாட்டேன்.
ஆமாங்க, உங்களுடைய பிசினஸ்ல, உங்களுடைய வியாபாரத்துல, உங்களுடைய தொழில்ல, நீங்க வேலை செய்யற இடத்துல நீங்க ஒன்றுமில்லாம போக வேண்டும் என்று, நீங்க ஒண்ணுமே இல்லாம ஜீரோல முடிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்ப மாட்டார்.
ஆமென்.
இந்த யுத்தத்தில் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். ஆமென்.
ஆமென்.
அப்படிதான் பாஸ்டர் மொர்தெகாயோடு கூட கர்த்தர் இருந்தார். மொர்தெகாய்க்கு விரோதமாக அகாஸ்வேருவே ஒரு கையெழுத்து போட்டாலும், ஆமான் மிகப்பெரிய திட்டங்களை போட்டாலும், யுத்தத்தில் கர்த்தர் வல்லவர் என்பதை அவங்க மறந்துட்டாங்க. கர்த்தர் மொர்தெகாயோடு இருந்தபடியினால் ஆமான் போட்ட எந்த திட்டத்தையும் கர்த்தர் அங்கீகரிக்கல, எல்லாத்தையும் கேன்சல் பண்ணினாரு.
எஸ்.
இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். அந்த நாட்கள்ல கூட துரிதமா இஸ்ரவேல் ஜனங்களை, அதாவது யூத ஜனங்களை அழிக்கணும்னு திட்டம் பிறப்பிக்கிறாங்க. ஆனா எவ்வளவு துரிதமா அவங்க வேலை செஞ்சாங்களோ அதை காட்டிலும் துரிதமாக கர்த்தர் வேலை செய்தார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இந்த மாதம் முடியும் பொழுது எவ்வளவு துரிதமா பிசாசு வேலை செய்து உங்களை கீழே கொண்டு போனாலும் அவர் அதை காட்டிலும் அதிவேகமாக உனக்காக கர்த்தர் வேலை செய்து உங்களை கர்த்தர் முன்னேற்ற போகிறார்.
ஆமென்.
சொல்லுங்க, எனக்காக கர்த்தர் அதிவேகமாக வேலை செய்வார்.
ஆமென். எனக்காக கர்த்தர் அதிவேகமாக வேலை செய்து.
ஆமென். அடுத்ததாக நம்பர் 1, பஞ்சத்தில் உங்களை பாதுகாப்பாரு.
ஹல்லேலூயா.
நம்பர் 2, யுத்தத்துக்கு விலக்கி உங்களை பாதுகாப்பாரு. நம்பர் 3, ரொம்ப முக்கியமான, நீங்க அடிக்கடி இந்த வசனத்தை சொல்லி ஜெபிப்பீங்க பாஸ்டர், நான் கேட்டிருக்கிறேன், நாவின் சவுக்குகளுக்கு எங்களை மறைக்க பண்ணும்.
ஆமென்.
நாவுடைய சவுக்கு, அநேக மனுஷங்க உங்களுக்கு விரோதமாய் பேசுகிற அவச்சொற்களும் அவமான வார்த்தைகளுக்கு விளக்கி கர்த்தர் பாதுகாப்பார். எப்படி விளக்கி பாதுகாப்பார்? அப்படி சும்மா போதும்பா போதும்பா அப்படிலாம் சொல்ல மாட்டாரு. ஆண்டவர் எப்படி தெரியுமாங்க பாதுகாப்பாரு? கனவுல கூட ஆண்டவர் போய் பயப்படுத்துவாரு. ஏன்னா சாரால அந்த ராஜா அபிமெலேக்கு எடுத்துட்டு போன பொழுது என்ன பண்றதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை, கனவுல போய் ஆண்டவர் பேசுறாரு, என் பிள்ளையை நீ தொடக்கூடாது.
தொடக்கூடாது.
கர்த்தர் கனவுல உங்களுக்காக பேசி உங்களுடைய சூழ்நிலையை மாற்றுகிறவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார்.
ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, எனக்காக கர்த்தர் சில மனிதர்களுடைய கனவுல என்னை அவமானப்படுத்த கூடாது என்பதை அவர்களுக்கு எச்சரிப்பார்.
எனக்காக கர்த்தர் சில மனிதனுடைய கனவுல என்னை அவமானப்படுத்த கூடாது என்பதை அவர்களை எச்சரிப்பார்.
கர்த்தர் நல்லவருங்க, கர்த்தர் நல்லவர்.
எஸ்.
25 வருஷம் ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்ல.
எத்தனையோ பேர் அவரை அவமானப்படுத்தி இருக்கலாம். குடும்பத்தை விட்டுட்டு வந்தியே பாருங்க, இந்த நாட்கள்லயே பேசுறாங்கன்னா அந்த நாட்கள்ல இன்னும் அதிகமா பேசியிருப்பாங்க. பிள்ளை இல்ல, இவனுக்கு ஏதோ சாபம், ஒண்ணுமே இல்ல, கர்த்தர் இவங்க மேல மனமே இறங்கல, கர்த்தரோட தண்டனை போல இருக்கு, ஒருவேளை குடும்பத்தை விட்டுட்டு வந்துட்டாருல அதனாலதான் ஆண்டவர் தண்டிச்சுட்டாரு. நிறைய வார்த்தைகள் பேசியிருப்பாங்க. ஏன் கூட பிறந்த லோத்தே பேசியிருப்பாரு, அன்னைக்கே என் கூட வந்திருக்கலாம், இன்னைக்கு ஒண்ணுமில்லாம போயிட்டா இருப்பாரு, இப்படி எல்லாம் பேசியிருப்பாங்க பாஸ்டர். ஆனா என்ன நடந்தது தெரியுமா? 25 வருடமானாலும் கர்த்தர் சொன்ன வாக்கை ஆபிரகாமின் வாழ்வில நிறைவேற்றினார்.
Hallelujah.
யாருடைய வாயால இங்கெல்லாம் வாழ்ந்தா நல்லா வாழ முடியாது என்று சோதோம் கொமோராக்கு லோத்து பிரிந்து போனாரோ, அதே மனிதன் ஆபிரகாம் வந்து திரும்ப கூப்பிடும்படியாக கர்த்தர் சூழ்நிலைகளை ஆர்கஸ்ட்ரேட் பண்ணினாரு.
Amen.
நான் இன்னைக்கு சொல்றேங்க, நீங்க எந்த மனிதனுடைய நாவின் நிமித்தமாக வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த மே மாதம் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அந்த நாவின் சவுக்குகளுக்கு கர்த்தர் உங்களை மறைத்து பாதுகாக்க போகிறார்.
Hallelujah.
இனி உங்களை குறித்து அவமான வார்த்தைகள் அல்ல, இனி உங்களை குறித்து பெருமையான வார்த்தைகளை பேசும்படியாக கர்த்தர் அவங்க கனவுல கூட போய் பேச போகிறார். ஆமென்.
Amen.
சொல்லுங்க, நாவின் சவுக்குகளுக்கு என்னை மீட்டுக் கொள்ளுங்கப்பா.
நாவின் சவுக்குகளுக்கு என்னை மீட்டுக் கொள்ளுங்கப்பா.
நான்காவதாக உங்களுக்காக கர்த்தர் இந்த 2 நாள்ல செய்ய போற காரியம், பாலாக்குதல் வரும்போது பயப்படாதே.
Yes.
உங்களை அழிக்கிறவன் பிசாசு உள்ள வரும்போது பயப்படாதீங்க. இந்த 2 நாள் தானே இருக்கு, இனி என்ன நடக்க போகுது என் வாழ்க்கையில, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. கர்த்தர் சொல்றாரு, பயப்படாதீங்க, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
Thank you, Jesus.
இன்னைக்கு என்னோடு கூட இணைந்திருக்கிற ஒவ்வொருவரை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, உனக்கு வந்த வியாதியை பார்த்து பயந்துராத, உனக்கு வந்த கடனை பார்த்து பயந்துராத, உனக்கு வந்த சோதனையை பார்த்து பயந்துராத, அனைத்திலும் இருந்து உன்னை விடுவிக்கிற நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Thank you பா.
தூக்கி எடுக்க கர்த்தர் இருக்கிறார்.
கர்த்தர்.
ஆமென், ஆமென்,
ஆமென். ஹல்லேலூயா. ஒரு நாள் உங்களை விடவே மாட்டார். அவர் உங்களை நிச்சயம் தூக்கி எடுப்பார்.
ஆமென்.
ஆண்டவர் வந்து பாருங்க, அவர் எவ்வளவு இருதயம் இருக்கு பாருங்க.
ஏசப்பா,
பேதுரு வந்து அந்த கடலை நடந்து வர்றார். ஏசப்பாவை பார்த்தா நடந்து வர்றார். திடீர்னு அலைகளை பார்த்தோன்னே ஏசப்பா மேல இருக்க கண்ணை எடுத்து அலைகளை பார்த்துட்டார். உடனே பேதுருக்கு பயம் வந்து என்ன நடக்குதுன்னா, பேதுரு திடீர்னு கீழே மூழ்க ஆரம்பிச்சுட்டார்.
எஸ்
நம்மளா இருந்தா என்ன நினைப்போம், ஏசப்பா என்ன சொல்லுவாரு, என்ன பேதுரு உனக்கு விசுவாசம் இல்லையான்னு நம்ம கேட்பாருன்னு திட்டுவாருன்னு நினைப்போம். ஆனா திடீர்னு ஏசப்பா என்ன பண்ணா தெரியுமா, ஓடி போய் பேதுருவை குனிந்து அவன் மூழ்கி கொண்டிருக்க பேதுருவை தூக்குனாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நான் தீர்க்க தரிசனமா சொல்லுகிறேன், எங்கெங்கெல்லாம் நீங்க மூழ்கி கொண்டிருக்கிறீங்களோ கர்த்தர் குனிந்து தூக்குவார்.
ஏசப்பா,
ஆமென். நீங்க கீழே போறது கர்த்தருடைய சித்தம் இல்ல, நீங்க அழிந்து போவது கர்த்தருடைய சித்தம் இல்ல, உங்க குடும்பம் கெட்டு போவது கர்த்தருடைய சித்தமே கிடையாது.
ஆமென், ஆமென் அப்பா, ஆமென், ஆமென்,
பாவத்தை உள்ள வந்து பிசாசு உங்களை கெடுக்கும், வியாதியை கொடுத்து கெடுக்கும், தரித்திரத்தை கொடுத்து கெடுக்கும், தோல்விகளை கொடுத்து கெடுக்கும், சில தப்பான மனிதருடைய உறவுகளை கொடுத்து கெடுக்கும். ஆனா நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்க கீழே மூழ்கிற நேரத்துல கர்த்தர் கரம் பிடிச்சு உங்களை தூக்க போகிறார்.
ஆமென். நன்றி அப்பா, நன்றி அப்பா.
ஹல்லேலூயா. சொல்லுங்க, என்னை கீழே மூழ்க விடமாட்டா, நான் கீழே விழுக விடமாட்டா.
என்னை கீழே மூழ்க விடமாட்டார், நான் கீழே விழுக விடமாட்டார்.
You shall not fall down.
I shall not fall down.
Hallelujah.
Amen, amen. சொல்லுங்க, I will not be afraid of destruction.
அழிவை குறித்து நான் பயப்பட மாட்டேன்.
அழிவை குறிச்சு பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களை மீட்டெடுக்க போகிறார்.
எஸ்.
ஆமென்.
ஆமென்.
கடைசியாக கர்த்தர் இங்க சொல்லுகிறார், யோபு 5ஆம் அதிகாரம் 22வது வசனத்துல கடைசி லைன், காட்டு மிருகங்களுக்கு பயப்படாமல் இருப்பீர். காட்டு மிருகங்கள் என்பது உங்களை இப்ப காட்டு மிருகம் எப்படின்னா பயப்படுவோம் இல்லையா பாஸ்டர், நம்மளை கடிச்சு தின்றுமோ அப்படின்னு வீட்டு மிருகத்துக்கு பயப்பட மாட்டோம், ஆனா காட்டு மிருகத்துக்கு பயப்படுவோம்.
ம். ம்.
ஏன்னா அது கடிச்சு.
சில நேரத்துல தெரு நாய்க்கே பயப்படுவோம், வீட்டு நாய்க்கு பயப்பட மாட்டோம், தெரு நாய்க்கே பயப்படுவோம்.
ஆமா பாஸ்டர்,
அப்ப காட்டு மிருகம்னா என்ன பண்ணுவோம்? ஓடுவோம்.
ஆமா ஓடிடுவோம்.
பார்த்தாலே ஓடுவோம்.
ஆமா, எஸ். எதெல்லாம் உங்க வாழ்க்கையில எதெல்லாம் பார்த்து நீங்க பயந்து ஓடுறீங்களோ, கர்த்தர் சொல்றாரு பயப்படாதப்பா, அது உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் அவைகளுடைய வாயை கட்டி இருக்கிறார்.
ஆமென்.
இப்படிதாங்க தாவீதுடைய வாழ்க்கையில நடந்தது. அவர் ஆடு மேய்த்து போய்கொண்டு இருக்கும் பொழுது சிங்கம் வருது ஆடை சாப்பிடலான்னு. ஆனா எப்படி அவர் டீல் பண்ணாருன்னா, ஆடை காப்பாத்தணும்னு போய் ஓடி போய் ஆடை தூக்கிட்டு தாவீது ஓடி போகல. வேதம் சொல்லுகிறது சிங்கத்தை நேரடியா போய் எதிர்கொண்டார். இன்னைக்கு கர்த்தர் ஏன் அப்படி செஞ்சாரு தெரியுமாங்க? தாவீதுக்கு ஒரு ரகசியம் தெரிஞ்சிருக்குது போல. கர்த்தர் காட்டு மிருகங்களுடைய வாயை கட்டி இருக்கிறார்.
ஆமென்.
காட்டு மிருகங்கள் சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் கட்டளை கொடுத்திருக்கிறார் என்பதை தாவீது அறிந்தார். அதே போலதான் தானியேலுடைய வாழ்க்கையிலையும் அந்த சிங்கங்களுடைய வாயை தேவ தூதர்கள் கட்டினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
ஹல்லேலூயா. ஆமென்.
அதே போலதான் பவுலுடைய வாழ்க்கையில அவ்வளவு பெரிய பாம்பு கடித்து கூட பவுல வந்து எதுவுமே தீங்கு அணுகல.
ஒரு சேதம்.
ஏன் தீங்கு அணுகல? ஏன்னா பவுலுக்கு தெரியும், அழைத்தவர் கர்த்தர் எந்த சேதமும் அணுகாமல் பாதுகாப்பார். இன்னைக்கு சொல்றேங்க, இந்த மே மாதத்துல இந்த 2 நாளைக்குள்ளாக எந்த மிருகங்களோ, எந்த நீங்க எதை பார்த்து பயந்து ஓடுறீங்களோ அந்த காரியம் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் ஒரு கட்டளையை பிறப்பித்திருக்கிறார்.
ஆமென்.
இந்த நிமிஷம் ஒரு புதிய கட்டளை வெளியரங்கமாக போகிறது. நம்ம எல்லாம் இணைந்து ஜெபிக்க போறோம். ஜெபிக்கிற இந்த வேலையில கர்த்தர் ஒரு கமாண்ட ரிலீஸ் பண்ண போறாரு. என்ன கமாண்ட்னா, எதை பார்த்து உங்க வாழ்க்கையில இத்தனை நாள் ஓடிக்கொண்டு இருக்கிறீங்களோ, எது வெளியில தெரிஞ்சிருச்சுன்னா என்னை எல்லாம் அவமானப்படுத்திடுவாங்க, முடிஞ்ச அளவுக்கு எங்க குடும்பத்துக்குள்ளேயே நாங்க ஜெபிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்க எதெல்லாம் வேதனைப்பட்டு பட்டு கொண்டு இருக்கிறீங்களோ அந்த காரியத்தை கர்த்தர் ஸ்டாப் பண்ண போகிறாரு. அந்த காரியத்துல நீங்க ஜெயம் எடுக்கும்படியாக கர்த்தர் கிரியை செய்ய போகிறாரு. என்னோட கூட சேர்ந்து சொல்லுங்க, இந்த ஒரு 5 காரியத்தை நம்ம சத்தமா அறிக்கை செய்ய போறோம். இந்த 2 நாளைக்குள்ளாக இயேசுவின் நாமத்தினாலே பஞ்ச காலத்திலிருந்து கர்த்தர் என்னை வெளியே கொண்டு வர போகிறார்.
இந்த 2 நாளைக்குள்ளாக இயேசுவின் நாமத்தினாலே பஞ்ச காலத்திலிருந்து கர்த்தரை வெளியே கொண்டு வர போகிறார்.
யுத்தத்திலிருந்து கர்த்தர் என்னை விலக்கி மீட்க போகிறார்.
யுத்தத்திலிருந்து கர்த்தனை விலக்கி மீட்க போகிறார்.
நாவின் சவுக்குகளிலிருந்து என்னை மறைத்து பாதுகாக்க போகிறார்.
நாவின் சவுக்குகளிலிருந்து என்னை மறைத்து பாதுகாக்க போகிறார்.
பாழாக்குதலிலிருந்து கர்த்தர் என்னை எடுத்து விட போகிறார்.
பாழாக்குதலிருந்து கர்த்தனை எடுத்து விட போகிறார்.
காட்டு மிருகங்களிடமிருந்து கர்த்தர் என்னை பாதுகாக்க போகிறார்.
காட்டு மிருகங்களிலிருந்து கர்த்தனை பாதுகாக்க பாதுகாக்க போகிறார்.
சொல்லுங்க, ஒரு சேதமும் என்னை அணுகாது, ஒரு சேதமும் என்னை அணுகாது.
ஒரு சேதமும் என்னை அணுகா, ஒரு சேதமும் என்னை அணுகா.
இந்த மாதத்தை நான் ஜெயத்தோட முடிக்க போகிறேன்.
இந்த மாதத்தை நான் ஜெயத்தோடு முடிக்க போகிறேன்.
அப்பா என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னை நடத்துவார்.
அப்பா என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னை நடத்துவார். ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, யாரெல்லாம் கண்ணீரோட பயத்தோட தேவைகள் சந்திக்கப்படலையே, பணம் வரலையே, எப்படி இந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவேன், அட்மிஷன் ஃபீஸ் கட்டுவேன் கண்ணீரோடு இருக்காங்களோ அவங்களுக்கு நீங்க உதவி செய்ய வல்லவரா இருக்கிறீங்கப்பா.
எஸ் ஜீசஸ்.
நீங்க தான் சொன்னீங்க, திக்கற்ற பிள்ளைகளுக்கு நான் தகப்பன் நானே என்று சொன்னீங்களே. இயேசுவின் நாமத்துல கண்ணீரோடு இருக்கிறவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவங்க இருதயம் கலங்காது இருப்பதாக, ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு பணம் வருவதாக, ஏதோ ஒரு விதத்துல அவங்க செய்கிற தொழில் வியாபாரங்கள் ஆசீர்வாதங்கள் வருவதாக.
ஆமென்.
ஆமாப்பா, நீங்க கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்து இருக்கிறீங்க.
ஆமென்.
உம்முடைய அன்புனால அவங்க தேவையெல்லாம் சந்திக்கப்பட்டு குறைவுகள் நிறைவாக்கப்படுவதாக, சரீரத்திற்கு வியாதிகள் விலகுவதாக, குடும்பத்துல சமாதான குறைவை கொண்டு வருகிற அசுத்தாவிகளை வேரோடு நாங்க தூக்கி வீசுகிறோங்க.
ஆமென்.
தாவு இந்த குடும்பத்தை ரத்த கொட்டையில மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க.
ஆமென்.
நல்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரட்டுமே, ஜெப ஆவியினால வளரட்டும் என்று ஜெபிக்கிறோம். இப்பொழுது என் சத்தத்தை கேட்கும் பொழுது உம்முடைய அபிஷேகம் ஜனங்க மேலாக வரட்டும்பா, உம்முடைய பிரசனம் ஜனங்களை நிரப்பட்டும் என்று ஜெபிக்கிறேன்.
ஆமென். சப்பா, இந்த 2 நாளைக்குள்ள ஒரு ஜெயத்தை கொடுங்க.
ஏதோ ஒரு விதத்தில் அவங்களை பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆவியானவரே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
மிகப்பெரிய சாட்சிகள் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆமென். ஆமென்.
பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார். ஆமென்.
ஆமென்.
நீங்கள் கீழே விழுக மாட்டீர்கள். ஆமென்.
ஆமென்.
ஏன்னா அழைத்தவர் கர்த்தர். ஆமென். அலக்களிக்கிற பிசாசுக்கு முன்பாக அழைத்தவர் உங்களுக்கு அரண்மனை வாழ்க்கையை தருவார். ஆமென். சோ தைரியமா இருங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை நிச்சயம் செய்வார்.
ஆமென். செய்வார். ஆமென்.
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 1ஆம் தேதி வரைக்கும் நடக்கிற காலையில மார்னிங் பிரேயரை ஜாயின் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை நிச்சயமா என்ன பண்ணுவார்? செய்வார். You are blessed.
You are blessed.
Bye bye.